வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளையும் பார்த்தாச்சுங்க. India TV, CNX, ABP, C voters, India Today, Times Now, தமிழக மீடியாக்களுடைய கருத்து கணிப்பு, இது மாதிரி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எல்லாமே பாஜக தான் மறுபடியும் ஆட்சி, மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமர் அப்படிங்கிறதுல எல்லாருமே திட்டவட்டமாக இருக்காங்க. அதுவும் கம்மியான சீட்ஸ் கிடையாதுங்க. போன வாட்டியே 303 தொகுதி, 303 தொகுதியை விட இந்த வாட்டி அதிகமாக தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணிக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு கேள்வி இருக்கும், பாஜகவா இல்லை காங்கிரஸா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்னாடியே யார் வெற்றியாளர் அப்படிங்கிறது சின்ன குழந்தைக்கு கூட வந்து ரீச் ஆயிருக்கு. சின்ன குழந்தைகிட்ட கூப்பிட்டு, இப்போ ரோட்டில் போகிற ஒரு சின்ன பிள்ளையை கூப்பிட்டு யாருப்பா அடுத்த வாட்டி பிரதமர் அப்படின்னு கேட்டால் மோடி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த சின்ன பிள்ளை வந்து சொல்லுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு களம் வந்து இருக்கிறதுனால இந்தி கூட்டணிக்கு பயங்கர கவலை. நார்மலாக அவங்க வந்து யார் அடுத்த பிரதமர் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கும்போதே 303 தொகுதியை வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. இதில் அடுத்து மோடி தான் பிரதமர் அப்படின்னா அவங்க எத்தனை தொகுதிகளை ஜெயிக்க போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதட்டத்தில் இருக்காங்க. இப்போ இந்தி கூட்டணி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, நாட்டு மக்களிடையே நம்ம கொண்டு செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. என்ன செய்தி அப்படின்னா, 200க்கு மேல பாஜகவுடைய கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை கொண்டு போவோம் அப்படின்னு இந்தி கூட்டணி முடிவெடுத்து, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் சோசியல் மீடியால பாஜக 200 தொகுதியை கூட ஜெயிக்காது, பாஜக ஒரு இன்டர்னல் சர்வே வந்து எடுத்திருக்கு, இந்த சர்வேல 200 கூட ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நியூஸ் கார்டு மாதிரி சில சமூக வலைதள பதிவுகளை இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னா, 2019 அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சு, இந்த வாட்டி அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. 2019 காலகட்டத்தில எல்லாம் கர்நாடகாவில் காங்கிரஸுடைய ஆட்சி வந்து இல்லை, பாஜக ஆட்சி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கர்நாடகாவில் தனி மெஜாரிட்டியோட காங்கிரஸ் வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்கு. அப்போ கர்நாடகாலையும் பாஜகவுக்கு சொதப்பல். தெலுங்கானால பார்த்தீங்கன்னா தெலுங்கானாலையும் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கு. ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கு. இது மாதிரி அவங்க சில காரணத்தை வந்து சொல்றாங்க. ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து நாங்கள் சில இடங்களை ஜெயிச்சிருக்கோம், 2019 மாதிரி இல்லை நிலவரம், பாரத் ஜோடோ யாத்ராவை ராகுல் காந்தி அவர்கள் 2 கட்டங்களாக வந்து நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் காரணமாக சொல்றாங்க. நம்ம ஸ்ட்ராங்கா ஒரு நிறைய பேர் வந்து பெட்டு கூட வந்து வைக்க முடியும், சேலஞ்சு கூட வைக்க முடியும். ஒவ்வொரு மாநிலம், இந்தியாவில் எவ்வளவு மாநிலம் இருக்கு, எல்லா மாநிலத்தையும் நீங்க எடுத்துக்கலாம், தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலத்தையும் எடுத்துக்கலாம். பாஜக அசம்பிளி எலெக்ஷன்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க, லோக்சபா எலெக்ஷன்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. யூபியிலேயே அசம்பிளி எலெக்ஷன்ல பாஜகவுக்கு வந்திருக்கக்கூடிய ஓட் ஷேரையும் லோக்சபா எலெக்ஷன்ல bjpக்கு வந்திருக்கக்கூடிய ஓட் ஷேரையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தாலே இதற்கான விடையை வந்து புரிஞ்சுக்க முடியும். அசம்பிளி எலெக்ஷனை விட கூடுதலான வாக்குகளை தான் லோக்சபா எலெக்ஷன்ல வந்து அவங்க வாங்குவாங்க. காரணம் என்ன? இந்தியாவுடைய தேர்தல், இந்தியாவுக்கான தேர்தல், யாரு பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். அப்ப பாஜக கிட்ட ஸ்ட்ராங்கான ஒரு அயன்மேன் மோடி அப்படிங்கிற ஒரு பிரதம வேட்பாளர் இருக்காரு. ஆனால் இந்தி கூட்டணியில் யார் பிரதம வேட்பாளர் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. தேர்தலுக்கு பிறகு நாங்கள் முடிவெடுத்துக்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்காகாது, பொதுமக்கள் நம்ப மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துலயே இது மாதிரி கருத்து கணிப்புகள் வந்து இன்டர்னல் சர்வே பாஜக வந்து இவ்வளோதான் வருவாங்க அப்படின்னு சொல்றதை விட யார் வந்து இந்தி கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறத அவங்க அறிவிச்சாங்கன்னா அது வந்து இந்த நேரத்தில் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி அறிவிக்காத பட்சத்தில் இந்த பக்கத்து யார் நிற்கிறது, மோடி அப்படிங்கிற ஒரு எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட் நிற்கிறாரு அப்படிங்கிறத இந்தி கூட்டணி பார்த்துக்கணும். அப்போ அவங்க வந்து சொன்ன மாதிரியே என்டிஏ 400 பாஜக 370 அப்படிங்கிறத அவங்க ரீச் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. ஓகே, இதுதான் வந்து கள நிலவரமாக இருக்கு. தமிழ்நாடு போன்ற மாநிலத்திலேயே திராவிட கட்சிகள் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத நல்லா ஊற்றி ஊற்றி வளர்த்த தமிழ்நாட்டிலேயே மக்களவை தேர்தலில் பாஜக வந்து சீட்ஸை வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்கன்னா 5 தொகுதிகள் வரைக்கும் பாஜகவுடைய கூட்டணி ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கோவையா இருக்கட்டும், ராமநாதபுரம், தேனி, தென் சென்னை, மத்திய சென்னை, பொள்ளாச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இது மாதிரி தருமபுரி, இது மாதிரியான இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுக்குறாங்க. வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. நீலகிரி விட்டுட்டேன், இங்கெல்லாம் பாஜக டஃப்பான ஃபைட்டை கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ திராவிடமன் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய தமிழ்நாட்டிலேயே நிலைமை எப்படி அப்படின்னா வட மாநிலங்கள் எல்லாம் நீங்கள் வந்து கற்பனை செஞ்சு பார்த்துக்கோங்க. 2019 விட வந்திருக்கக்கூடிய வாக்குகளை விட கூடுதலான வாக்குகளை தான் bjp வாங்குவாங்க. பாஜக கூட ஒரு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன டார்கெட் தெரியுமா? 2019 ஒவ்வொரு பூத்தில் வந்து வாக்குகள் நம்மளுக்கு விழுந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாக்குகளை விட 10% அதிகமாக நம்ம வாக்குகளை வாங்க பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் பாஜக இந்தியா ஃபுல்லாக வேலைகளை வந்து பார்த்துக்கிருக்காங்க. அதனால இப்போ இருக்கக்கூடிய களத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணி 2029 தேர்தலுக்கு அவங்க வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 2029க்கு வேலை பார்க்க வந்து ஆரம்பிக்கலாம். 2024 அவங்களுடைய கையில இல்லை அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. இந்தியா இதுவரைக்கும் கண்ட பிரதமர்கள்லேயே மிக மிக வலிமையான ஒரு பிரதமர் நரேந்திர மோடி தான். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் 16 வருஷம் வந்து ஆட்சி வந்து செஞ்சாரு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அப்போ வந்து சோசியல் மீடியா இதெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியா காலத்துல மோடி 3வது முறையாக பிரதமராக வரப்போறாரு அப்படின்னா அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.